வணக்கம் மக்களே, இது ரமிலாவின் ஆர்கானிக் கார்டன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 12ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 நம்மளுக்கு அண்ணா நகர் டவரில் சென்னை மாடித்தோட்ட குரூப்பு விதை பகிர்வு நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இலவசமாக எல்லாமே நம்மளுக்கு இது கொடுத்த விதை தான். அனைவரும் இலவசமாக கொடுத்தது. யார் யார் கொடுத்ததான்னு பார்த்தா புதூர் செல்வகுமார் ப்ரோக்கு கொடுத்துருக்காங்க கொத்தவரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு முகமது புல்ஸு அந்த ப்ரோ கொடுத்துருக்காங்க. இது வந்து ராசவள்ளி கிழங்கோட கட்டிங்ஸ்ன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரேவதி பாண்டிச்சேரி சிஸ்டர் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது சௌந்தர்யா அடையாறு சிஸ்டர் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீதா கண்ணன் வடபழனி அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜிபுரம் அவங்க வந்து அவங்க ஊர் எனக்கு தெரியல, அவங்க கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்மளுக்கு இலவசமாக நம்ம மாடித்தோட்ட குரூப்லேருந்து நம்மளுக்கு இலவசமாக கிடைத்த விதைங்க தான். இது வந்து வேலூர் திருவிழாவில் கொடுத்தது இது ரெண்டு விதையும். இது வந்து நீட்டு வெண்டைக்காய், யானை தண்டை வெண்டை. இது வந்து வெண்டை பருமன் வெண்டை விதை. இதையும் நம்ம இப்போ விதைக்க போகிறோம். இப்போ இன்றைக்கி சித்திரை 1 இல்லையா, தமிழ் வருஷ பருப்புக்கு வந்து நம்ம விவசாய மாடித்தோட்டில் குரூப்பில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இதை நம்ம விதைக்கிறோம். அவங்க எல்லாம் விதைச்சிட்டாங்க. நான் தான் இன்றைக்கி சித்திரை 1 இல்லையா, அதனால் இன்றைக்கி விதைக்கணுன்றதுக்காக நல்ல நாளில் விதைக்கணுன்றதுக்காக ஒரு நாள் நான் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். இப்போ இதை நம்ம விதைக்கலாம். எப்படி விதைக்கலான்னு பாருங்கள். எல்லாத்துலேயும் நம்ம மண் ஆல்ரெடி நம்மக்கிட்ட பாட்டிங் பண்ண மண் தான். நம்ம கொக்கோ பீட்டு, மாட்டு தொழு உரம், மண்புழு உரம், போன் மீல் பவுடர், வேப்பம் புண்ணாக்கு, அதோட ஆர்கானிக் பாபா அண்ணா கிட்ட வாங்கின எல்லாமே கலந்த உரம், அது சாம்பல் சத்து, இதெல்லாம் நம்ம எல்லாமே இதில் கலந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மண் தான். இப்போ இதில் தான் நம்ம விதைக்க போகிறோம். ஒவ்வொன்றுலையும் நம்ம 5 5 பாட்டு விதைக்க போகிறோம். ஒவ்வொரு விதையிலையும் மீதி இருக்கிறது அத்தனை இந்த பெரிய பெரிய பாட்டிலெல்லாம் நம்ம பட்ரோஸ் செடி இருக்குல்ல, டேபிள் ரோஸு, அதுதான் நம்ம விதைக்க போகிறோம். இப்போ நம்ம விதைச்சிடலாம், வாங்க விதைச்சிடலாம். ஒரு பாட்டிலே நம்ம ஒவ்வொரு விதை இல்லைன்னா ரெண்டு ரெண்டு விதை விதைக்க போகிறோம். ஒவ்வொரு விதையிலையும் நம்ம 5 5 பாக்ஸ் போட போகிறோம். எப்படின்னா 1 2 3 4 5 ஒவ்வொரு விதையிலையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து யானை தண்டை வெண்டை இதில் விதைச்சிடலாம். யானை தண்டை சும்மா இப்படி ஒரு இது இப்போ பண்ணால் போதும், நம்ம இதுக்குள்ளே போட்டுடலாம். அது முளைஞ்சி வரப்போ அதிகமான நம்ம பள்ளம் எடுத்துட்டால் வேர் வந்து முளைப்பு திறன் வந்து கம்மியாயிடும், திக்கி திணறி வரும். இப்போ 5ல் நம்ம இது யானை தண்டை வந்து விதைச்சிட்டோம். அதனால் இந்த பாட்டை நம்ம தனியாக வச்சிடுவோம். அடுத்தது 5 எடுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பருமன் வெண்டை, இதுலேயே நம்ம 5 1 2 3 4 5. இப்போ எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மூடி போட்டுருவோம்.
வரைச்சிட்டோம் இல்லையா, இதே நம்ம தனியாக வச்சுடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்காக தாங்க நம்ம மாடித்தோட்ட மீட்டிங்கே அண்ணா நகர் டவர் பார்க்கில் நடந்தது. இந்த கொத்தவரை விதை இதில் நம்ம ரெண்டு ரெண்டு போட்டு விடுவோம். எது நல்லா தரைச்சா வருதோ அதை நம்ம எடுத்துப்போம். ரெண்டு ரெண்டு விதை இந்த வெயில் காலத்துக்கு நல்லா வரக்கூடியது தாங்க இந்த கொத்தவரை. வெயில் காலத்தில் சூப்பராக வருங்க, நல்லா பார்த்துக்கலாம். வெயில் நல்லா தாங்கி வளரக்கூடிய செடின்னா அது கொத்தவரை, கத்தரி, மிளகாய் இதெல்லாம் நல்லா வெயில் தாங்கும். தக்காளி என்ன ஒன்று, பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம இதை அஞ்சுலேயும் விதைச்சிட்டோம். இதுவே நம்மளுக்கு நல்லா தளர்ச்சியாக வந்ததுன்னா நம்ம நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். இந்த அஞ்சை நம்ம ஓரம் வச்சிடலாம். இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இதுலேயே நம்ம ரெண்டு கொத்தவரை விதைச்சிடலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருக்குது ஒன்று, இதை நம்ம வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செடி அவரை அது இருக்குது, அதையே நம்ம ஒன்று ஒன்று நட்டு வச்சிடலாம். இதில் சூப்பராக வருங்க. இந்த கிளாஸில் வச்சுட்டு நம்ம முளைப்பு திறன் அதிகமாகிட்ட பிறகு செடி வளர்ந்துச்சுன்னா இந்த செடி மேலே வருது இல்லையா, இப்போ ரெண்டு கையை வச்சு இதை நம்ம இப்படி ஒரு அழுத்த அழுத்திட்டு ரெண்டு கையை வச்சு தட்டினா அழகாக கேக்கு மாதிரி வந்துடும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம இந்த மாதிரி பெரிய பாட்டில் இந்த மாதிரி பெருசாக இருக்கு இல்லையா, 12x12 இல்லை தண்ணி கேனோ இந்த மாதிரில எடுத்துட்டு நம்ம இப்படி நோண்டிட்டு அது உள்ளே வச்சுட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வேருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே நம்ம டைரெக்டாக வச்சுட்டு நம்ம வெயிலே வச்சிடலாம், அதனால் சூப்பராக வரும். இப்போ எல்லாமே விதைங்கெல்லாம் நம்ம விதைச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பட்ரோஸ் செடி. இந்த விதையெல்லாம் எடுத்து நம்ம விபூதியோ இல்லைன்னா சாம்பலை போட்டு நம்ம பேக்கிங் பண்ணி வச்சுடுவோம். அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு இது யூஸ் ஆகும், இதை வச்சுடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு தம்பி கொடுத்தாரு இல்லையா ப்ரோ, அவருது. இதை என்ன பண்ணோம், வேர் இருக்குது, இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த வேர் அந்த மேலோட தள்ளிக்கின்னு இந்த சைடு கொஞ்சம் அது இருக்கட்டும், இந்த சைடு இருக்கட்டும். இதை மட்டும் நம்ம இப்படியே வைப்போம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஸோ இதில் வைப்போம் நம்ம, ஓகேவா? இது வேர் இறங்கணும் இல்லையா, அதுக்காக தான். இறங்கிட்ட பிறகு இதை நம்ம பெரிய பாட்டில் வைக்கணும். இப்போ வேர் வர்றதுக்காக தான் நம்ம சின்ன பாட்டில் வச்சு இதை நிழல் பாங்கின இடத்துல நம்ம வச்சிடணும். வேர் இறங்கிடுச்சுன்னா இதை பெரிய பாட்டுக்கு நம்ம மாற்றிடுவோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரண்டை, இலைப்பிரண்டை, என்னுடைய ஃபேவரட் சிஸ்டர் ரேவதி சிஸ்டர் கொடுத்தது. இதை நம்ம இதிலே வச்சுடுவோம். இதுவும் வந்துடுச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாட்டிலே கூட இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். நம்ம அதுக்கு தேவையான சத்து நம்ம கொடுத்தா சூப்பராக வரும். இதே நம்ம வச்சுடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்னுடைய ஃபேவரட். இதை நான் எல்லா செடியிலும் ஒவ்வொன்றும் வைக்கணுங்க. நம்ம பொறுமையாக வைக்கலாம் இதை ஒவ்வொன்றும். இதை சும்மா கொஞ்சம் வச்சாலே போதும், நம்மளுக்கு நிறைய கிடச்சிருக்கு. நம்ம சும்மா விட்டுருவோமா? அதனால் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு பாட்டிலையும் ஒன்று ஒன்று வச்சு, இப்போ இது எனக்கு மட்டும் கிடையாதுங்க. இப்போ இதை நான் வச்சுட்டு இதில் மட்டும் பூ மட்டும் வந்துடுச்சு, நம்ம வீட்டாண்ட இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்துடுவாங்க, எனக்கு ஒரு கட்டிங் கொடுமா, எனக்கு ஒரு கட்டிங் கொடுமான்னு. அப்படி கொடுத்து தான் லாஸ்ட்டில் அவங்கக்கிட்ட இருக்குதா என்னன்னு தெரில, நம்மளுக்கு கூச்சமாக இருந்தது அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு. நம்மக்கிட்ட அந்த வாங்கிட்டு போய் வச்சுருக்காங்களா இல்லை இல்லையான்னு தெரில. ஆனால் என்கிட்ட எதுவுமே இல்லாத ஆயிடுச்சு. அதனால தான் நான் நம்ம குரூப்பில் கேட்டிருந்தேன், சென்னை மாடித்தோட்ட குரூப்பில் கேட்டிருந்தேன். இதை வச்சுட்டோமா, இந்த பாட்டு எடுத்து இங்கே வச்சுட்டு அடுத்த பாட்டில் நடலாம். சரி, இது எல்லாத்தையுமே நான் நட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு நம்ம மாடி தோட்டத்துக்கு செல்ல மகள் இந்த சிஸ்டர் கொடுத்தது. அதாவது அட்மிட் சிஸ்டர், அட்மிட்டாக இருக்காங்க இல்லையா, நம்ம லோகாமரி சிஸ்டர், அவங்க கொடுத்தது இது. இது ரெண்டுமே நம்ம இப்போ நட போகிறோம். ஏன் அவங்கள தனியாக நான் இப்போ பேர் எல்லா பேரும் சொல்கிறப்போ நான் சொல்லலை, ஏன்னா சிஸ்டரை வந்து தனியாக தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் அவங்கள நான் தனியாக சொல்கிறேன். அவங்க கொடுத்தது இது ரெண்டுமே சித்திரத்தை, இது ரெண்டு கொடுத்தாங்க. இதையும் நம்ம நட்டு வைப்போம். சிஸ்டர் மிக்க நன்றி சிஸ்டர் உங்களுக்கு. இந்த குழுவை வச்சு அழகாக ரன் பண்ணுறதுக்கெலாம் ஒரு டேலண்ட்டு வேணும். அந்த டேலண்ட்டு உங்ககிட்ட இருக்குது. அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்க. யாரை எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வேறு ஒருத்தவங்களா இருந்தால் முடியாது. ஆனால் நீங்கள் சூப்பராக நடத்துகிறீங்க, இந்த குழுவை வழி நடத்துகிறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சென்னை மாடித்தோட்ட குரூப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா சிஸ்டர் கொடுத்தது நட்டாச்சு. இப்போது யார் யார் எனக்கு விதை பகிர்ந்தாங்களோ அவங்களுக்கு அனைத்துவருக்கும் நன்றி நன்றி நன்றி. இப்போ எல்லா விதையும் நம்ம நட்டாச்சு. இது ஒன்று மட்டும் தான் நம்ம காலியாக இருக்குது. இதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். அதில் வைக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட செடிங்க. இப்போ எல்லாமே வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணிடணும்.
இப்போ இது எல்லாமே எடுத்து நம்ம ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுடுவோம். ஒரு வாரம் வச்சுடுவோம். ஒரு வாரத்துக்குள்ளே அழகாக பச்சை பிடிச்சிடும் சூப்பராக. அப்போ ஒரு வாரம் பொறுத்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு மறு வீடியோவாக நான் கொடுக்குறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய் மக்களே.